முடிவற்ற மதிகுலத்து மாமல் அந்த மன்னதுரியனுக்க யமல். மதிகுலத்து மாமல் துரிகனுக்க யமல். மதிகுலத்து மாமல் துரிகனுக்க யமல். மதிகுலத்து மாமல் அந்த மன்ன துரிகனுக்க யமல். சந்திரகுலத்தை ஒழிக்க நாம் சகுனியாய் வந்தவோ தரிக்க. குலத்தை ஒழிக்க சகுனியாய் வந்தவ தரிக்க. குலத்தை ஒழிக்க சகுனியாய் வந்தவ தரிக்க. மதிகுலத்து மாமல் அந்த மன்ன துரியனுக்கு யமல். யாரோ ஒருவன் வாயற்படி முன்பதாக நின்று ஓ மாமா, ஓ மாமா, ஓ மாமா அப்படின்னு கூட்டம் யாரு?
ஓ மாமா,
வாலிதம் இல்லாம
ஓய் மாமா, என்ன
வாயற்படி முன்பதாக நின்று
மாமாவை கூப்பிட்டு எவ்வளோ நாளைக்கு ஆச்சு?
எங்க பேனுக்கிறோம்?
மாமாவனு கூப்பிட்டவன் யாரு?
அவர் எங்க போய் பேணுங்கிறாரு தெரியலையா? ஓ எங்க
எங்க போனாடு கேளுப்பா.
பேரு கேட்டா பார்த்தன்னா அடே போத்தா.
போனாரு தெரியப்பா. ஓய் மாமோ, என்ன? ஓய் மாமோ, ஓய் மாமோய், ஓய் மாமோய். ஏமா ஏன் தெரியுமா இந்த கேள்விகள் ஆகாது அந்த கேவனுக்கு கேள்விகள் தான் போய் ஏய்ப்புவார்.
பேரை கேட்டா போத்தன்னா அதே போத்து, அதே போத்து, அதே போத்து.
ஓய் மாமோய், என்ன? ஓய் மாமோய், ஓ மாமா, மாமா, ஓய் மாமா,
டாய் போத்தா,
அட போத்தா, அட போத்தா.
ஓய் மாமோய், மாமா.
ஐயோ ஐயோ.
ஏய் வராங்க.
யாராணி யாராணி
என்னங்க?
ஏய் நான் தபரா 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 தபரா.
யாராணி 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 டாய்.
என்னதுங்க இது?
ஏய் மாமாவை தானே தேடி வந்தான்.
ஏங்க யார் இது? ஆமா.
இந்த ஆள் வந்து டான்ஸ் கொடுக்குறாரு.
புளியா மரத்துல லாரி மோதிர கதையா என் மேல வந்து மோதிரிய? அட தாழ்வாய் மவனே. அரை நம்பர் அரை நம்பர் அரை நம்பர் அரை நம்பர்.
ஏய் அரிரம்பார் அரிரம்பாருந்தா கோயில் உள்ள
ஓ, 10 நாளா 10 நாளா அறந்தாரு
10 நாளா அருமையா இருந்தீங்கிறாரு.
ஏய்,
அறந்தாரு.
குறையே கிடையாது,
ஆமா ஆமா.
நீ 10 நாளா ஒழுங்கா எங்களா கூட சாப்பிட்டு இருந்தீன்னா உனக்கு எங்க சாப்பிட்டுன்னு தெரியும்.
அருமையா இருக்கிறாரு.
கொடுத்தனா கூத்து வர்றான். அதான் நாளைக்கு 9 மணிக்கு உள்ள வரான். சாப்பாடு எங்க போடுறாங்க தெரியுமா எங்களுக்குலாம்?
எங்க
இங்க அன்னதானத்துல போட்டா எல்லாம் கும்பலா வராங்கன்னு சொல்லிட்டு விரதுக்காரங்க சாப்பாடு எடுத்து போய் கங்கமா கோயில்ல அருமையா போடுறாங்க.
போட்டா சொல்லிட்டு கங்கமா கோயில்ல போடுறாங்க.
நீ வந்து 3 வேளை ஒரு நாள்னா சாப்பிட்டுக்கிறியாங்க?
ஏன் சாப்பிடல? ஏய் நம்ம அக்கால கேக்குறாரு, கொடுத்துடலாமா?
ஓ ஆ கொடுத்தல்.
அக்கா கொடுக்கலாமா?
பார்த்து வரத்தலடா பணமரமே.
ஒதுங்கி போத்தலைய ஒதி மரமே.
ஒதி மரமா? ஒதி மரம், ஒதி மரம்.
நாங்க பெரிய
ஆழ்வனா
ஓ
சொல்ற டக்குனு பெரிய ஆசாமி தேடியாரோம்.
பெரிய ஆசாமி
யார யார யாரை இப்ப தேடியாடுற?
பெரிய ஆளு யார் தெரியுமா? காந்து போன தேச ஆளக்கூடிய அது ஆயாத் போகுது.
யாரை இப்ப தேடுறாங்க அவங்க?
அது ஏன் மறக்கிறேன்?
ஆயானாலே அவருக்கு ஆக மாட்டேங்குது பார்த்தா.
யார தேடுறீங்க?
அந்த காந்து போன தேச ஆளக்கூடிய சம்டி மாமாவை தேடியாரோம்.
சம்டைம்
நான் காந்து போன தேசத்தாள்றவனா? அப்ப நான் யாரு?
உன்னை பார்த்தா நல்லா தெரிஞ்சு.
ஏமா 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 என்னம்மா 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 ஏமா ஓ என்ன பாருங்க.
எப்படி தெரியுமா?
இருமா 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 கண்ணா. ஏமா ஏக்கா இரு தள்ளியா. ஏமா ஏமா பொறுமையா பேசுமா. அது யாரும் எடுத்து விட்டாங்க. ஏமா முன்ன உட்காந்து சண்டை போட்டுக்கிறோம்? எங்க சவுண்டு கேட்கலாமா அந்த கேமராவில்? இப்போ காலைல பார்த்தா உங்க சவுண்டு தாம்மா கேட்டு கிடந்தது. அதில்
நாங்க சகுனி மாமாவை தேடியாரோம்.
யாரு? ம் அப்ப நான் யாரு?
உன்னை பார்த்தா நல்லா தெரிஞ்சு.
எப்படி தெரியுமா?
என்ன தெரியுது சொல்றா.
ஏப்பா இவரை பார்த்தா மார்கழி மாசத்துல
இருபா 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 இருபா.
வெடிகால மணி 3 மணி அளவுல, ஆ 3 மணி அளவுல ஒரு பையன் ஒன்று தூக்கினேன், கையில் ஒரு மணி எடுத்துக்கினேன், அப்படியே ஒரு குடுகுடுப்பு எடுத்துக்கினேன்.
மார்கழி மாதம் வெடிகாலம் 3 மணி அளவிலே பையன் தூக்கிடு, மணி எடுத்துக்கிடு எடுத்துக்கிடு.
எப்படி நல்ல காலம் பிறகுது, குடு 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 குடு, நல்ல காலம் பிறகுது, குடு குடு ஆ அப்படின்னு
எப்படி குடு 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 குடு. நல்ல காலம் பிறகுது, நல்ல காலம் பிறகுது, நல்ல காலம் பிறகுது.
விடுகார என் வீட்டாரு.
அந்த மாதிரி தாங்க இருக்குது இவர் பார்த்தா.
டேய் நில்லு, இப்படி வா.
ஓ அந்த வந்துட்டுங்க.
உன்னை நான் நின்று நடிக்கிறதா உக்காந்து நடிக்கிறதா?
உங்க சௌகரியம் போல செய்யுங்க. ஓ
நின்னுக்கணும் அடித்தால, உக்காந்துக்கணும் அடித்தால, அவரை பத்துக்கிட்டே அடிக்க சொல்றான்.
உக்காந்து அடிக்கிட்டால. ஆ படுத்துக்கினே உங்க சௌகரியம் எப்படியோ செய்யறே அப்படி செய்யுங்க.
மார்கழி மாதம்
மார்கழி மாதம்
1ஆம் தேதி.
1ஆம் தேதி
ஆமா,
1ஆம் தேதி முன்னேறத்தை தள்ளி பின்னேறத்தை தள்ளி நடு நேரத்தில்
முன்னேறத்தை தள்ளி பின்னேறத்தை தள்ளி நடு நேரத்தில் வரக்கூடிய ஆசாமி யாரு?
அடா புடுபுடுக்கார புடுபுடுக்கார.
குடுகுடுப்புக்காருங்க.
அப்ப நான் புடுபுடுக்காரனா?
அப்படிதாங்க இது பார்க்கும்போது.
டேய் டேய்
தலையில ஒரு குள்ள, கையில ஒரு தடிய, இந்த தாடிய நெத்தில பட்ட பட்டியா நாம.
அட குள்ளா,
டேய்
ஓ
அட கள்ளா,
டேய்,
ஓ
நான் யாருன்னு தெரியுமா?
அவரு
ஆ
நல்லா பார்.
அவர் இல்ல, இவர் தான் பீரு.
ஆ பீரா பீர் இல்லைங்க, பிராந்தி.
பிராந்தியா?
ஆ
பிராந்தி பீரு குடிக்கிற பசங்களா நீங்க?
யார் தெரியுமா?
யாருங்க?
நல்லா பாரு. என் நடையும் என் உடையும் நல்லா பார், நல்லா பார், நல்லா பார்.
நடையும் உடையும்.
நல்லா அருமையா நடக்கிறாருங்க.
டேய் மச்சான், யார் தெரியுதா?
ஓ யாரு மாமா?
சின்ன காஞ்சிபுரம் வரதராஜ கோயில்ல யானை ஓட்டுறாரு அவர் தானே இவரு.
சின்ன காஞ்சிபுரம் வரதராஜர் கோயில்ல. ஓ யானை பாகன அவரா?
யானை பாக, யானை பாக
நான் யானை பாங்கனா
அடடடடே, இந்த தேர் முன்னாடி யானை ஓட்டின்னு வந்தாரு அவரா? அவரு
மொத்தையும் சொரசி முறை இரு வரேன்.
அவர் தான், அவர் தான்.
நான் யானைப்பாக
அவர் மாதிரி தாங்க இருக்குது.
யானைப்பாக புடுபுடுகாரு.
புடுபுடுகாரன். இதெல்லாமானா
அதான் யானை ஓட்டுற குச்சி பழுக்குது.
யானை ஓட்டுற குச்சி இல்லடா, யானை ஓட்டுற கோல் கோல் கோல்.
ஆ கம்பி கம்பி. ஆ கோல் கோல் கோல்.
நான் யார்?
யார்?
ஏற உருவ நல்லா பாடுறான்.
ஆமா.
ஓ
டேய் இங்க வா. அவர் யாரு, என்ன சமாச்சாரம், எந்த ஊரு அப்படின்னு நல்லா ஏறி பாடுறா.
யாரு? என்ன சமாசாரம்? எந்த ஊரு? ஏறி பாருங்க.
ஏறா மேல. டேய் நீ தான் குள்ளமாகறியா, அதுக்கு என்ன அது இங்கேயே பார்த்து
ஓ ஆ இல்லைங்க, மூஞ்சி மேலேருந்து கீழே வரைக்கும் பார்க்குறேன். யாரு
சொல் பகவதி, சொல் பகவதி, நான் யார் தெரியுமா?
யாருங்க?
தெரியலீங்களே.
டேய்,
ஓ
ஓ
நான் காந்தாரா தேசத்து தங்கண்டா குட்டி கலகத்தை வைப்பாத சிங்கண்டா. காந்தாரே காந்தாரே, நான் காந்தாரா தேசத்து தங்கண்டா குட்டி கலகத்தை வைப்பாத சிங்கண்டா. காந்தாரா தேசத்து தங்கண்டா. ஆந்திர யோஜனை செய்வண்டா, ஆந்திர யோஜனை செய்வண்டா. குட்டி கலகத்தை வைப்பாத சிங்கண்டா சிங்கண்டா.
டேய்,
ஓ என்னங்க இது?
சல் பகவதி
ஏய்,
எங்க ஏவி விட்ட குட்டி சாத்தா மாதிரி
சல் பகவதி சல் பகவதி.
சிரிக்குதா? எங்கன்னா ஏவி விட்டாங்களா?
என்ன அழகா சிரிக்கிறாரு பாத்தியா?
அருமையா சிரிக்கிறாரு.
என்னத்த ஏய் விட்டுக்கிறாங்க?
ஏவல எங்கன்னா ஏவி விட்டாங்களா? குட்டி சாத்தானா?
இவரை பார்த்தா யாவல் பேரு தெரியுது.
குட்டி சாத்தான மாதிரி
அடா பாவி டேய். சரி,
அருமையா சிரிக்கிறாருங்க.
ஜெய் குட்டி சவத்தான தான் கையில வச்சுங்கிறேன்.
ஆ அப்படிங்களா? ஐயோ ஐயோ
உன் குடும்பத்தை குட்டி சவரம் ஆகிடுவேன்.
வேணாங்க.
ஏய் உசாராயிரு,
புரியுதா?
ஆமா ஆமா.
ஏறுனா மொக்கா இல்லை ஊட்ட.
ஐயோ ஐயோ என்ன பண்ணிட்டாரு?
இவர் தான் பண்ணாரு வேலையை. குடிச்சா விட்டு தூக்கிட்டாரா.
டேய், உங்க அக்கா இவன் இல்லறத்தில் அடக்கமாக இருக்கிறாள்.
பாய்ங்க. ஆ ஆ அவர் வீட்டில் இருக்கிறாரு.
ஏன்னா உங்க அக்கா நீ ஏன் இவ்வளோ அழகா இவ்வளோ உயரமாகற?
ஆ
உங்க அக்கா எவ்வளோ அழகா இருப்பாளோ?
வந்து பாரு எவ்வளோ அழகாகிறாங்கன்னு.
நல்லா இருக்குதா?
ஆ அருமையாகிறாங்க.
கனமாகுதா? ஒல்லியாகுதா?
வந்து பாரான்.
பார்த்து கொடுத்தானா?
ஆமாம் ஆமாம்.
பார்த்தாதான். சரி, யாருங்க?
காந்தார தேசத்தை ஆளக்கூடிய காந்தார அதிபன்
ஆளக்கூடிய
காந்தார் அதிபன்
அதிபன் நீ ச
நான். ச கு
ஆ
கு நீ
நீ சகுனி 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 சல் பகவதி சல் பகவதி சல் பகவதி.
ஏய் குடி கூட்டார் போடுற 3 எழுத்த என்னது?
ஓ ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சா கு நீ.
சா
நடுப்புற அந்த கூவண்டை எழுத்து எடுத்து விட்டால்.
ஆ ஏத்துட்டா.
அந்த துரியனுக்கு ஊட்டத்து அந்த துரியன் என் மருகன். அந்த துரியனுக்கு ஊட்ட துறைவனே தூத்து பல வந்த சனியல தடி அந்த துரியனுக்கு ஊட்ட துறைவனே. ஐயா வந்தான் ஐயரே, ஐயா வந்தான் ஐயரே. தூத்து பல வந்த சனியல தடி அந்த துரியனுக்கு ஊட்ட துறைவனே.